தமிழ்நாட்டிலேயே யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர், செய்கூலி சேதாரம் இது எதுவுமே இல்லாமல் அன்றைய தங்க விலைக்கே தங்க நகைகளை விற்பனை செய்கிறவங்க தான் AGS Thangamaaligai. இதை தொடர்ந்து மக்கள்கிட்டேருந்து நிறைய கேள்விகள் தொடர்ந்து எழும்பிக்கிட்டே தான் இருக்குது. அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு ஏஜிஎஸோட உரிமையாளர் திரு ஆனந்தன் அவர்களை நேரடியாக சந்திச்சு இந்த சந்தேகத்தெல்லாம் தீர்த்துக்க போகிறோம். வணக்கம் சார். முற்றிலும் சேதாரம் இல்லாமல் எப்போவுமே நகை தந்துட்டு இருக்கீங்க. அதாவது சேதாரத்தை சேமிப்பாக்குவோம் அப்படின்றது தான் ஏஜிஎஸோட ஸ்லோகனாகவே இருக்குது. அது எப்படி சார் உங்களால் எப்போவுமே இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்க முடியுது?
தமிழ்நாட்டிலே முதன் முதலாக நம்ம தான் வந்து சேதாரம் இல்லாமல் அப்படின்ட்டு நகையை சேல் பண்ண ஆரம்பித்தது. இப்போ நாங்கள் வந்து என்னென்னா ஒரு சில நகைக்கு செய்கூலியும் இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம். இது என்னென்னா நியூ கான்செப்டாக எல்லாருமே வந்து சேதாரம் போட்டு கொடுக்கும்போது எதுக்கு சேதாரம், தங்கமாக நாங்கள் ஏன் தரணும், ஒரு சில இதெல்லாம் வந்து கேள்வி வந்தோன்னா நாங்கள் நம்ம ஏன் இதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடாது, நம்ம எல்லாரும் மாதிரி சேதாரம் கொடுத்து கொடுக்காம இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் மக்களுக்கு. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுறோம் இந்த நகைக்கு அப்படின்னு. செய்கூலிங்கும் போது இப்போ நீங்கள் ஒரு பவுன் நகை நம்மள்ட்ட எடுக்கிறீங்கன்னா செய்கூலி நாங்கள் வந்து ஒரு சில இதுக்கு இல்லாமையும் கொடுக்குறோம். ஒரு சில பொருளுக்கு வந்து நூறு, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, அதிகபட்சமாக இரநூத்தம்பது ரேஞ்சில் வச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பவுன் நகை எடுக்கும்போது இப்போ எட்டு கிராம் நம்ம நகை எடுக்கிறோம், இதில் வந்து ஒரு கிராமுக்கு இரநூறுவானா ஈ ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறுவா நம்ம வந்து இதில் செய்கூலியாக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் சேதாரம் வந்து எல்லா கடையிலையும் இருக்குது. நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணி பார்த்து இது வந்து எதுக்கு நம்ம தங்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தனால நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். தமிழ்நாட்டிலே முதன் முதலாக நம்ம அறிமுகப்படுத்தணும் இந்த சேதாரம் இல்லாமல் நகை சேல் பண்ணுறது.
ஒரு சில நகைக்கு மட்டும் செய்கூலியும் இல்லைன்னு சொல்கிறீங்க, அது எப்படி சார் உங்களால் தர முடியுது? எதுவும் ஸ்கேம் பண்ணுறீங்களா இல்லை மறைமுகமாக எதுவும் ஆட் பண்ணி நீங்கள் இந்த ஆஃபர் கொடுக்குறீங்களா?
மக்களுக்கு எல்லாமே ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படி இது சேதாரம் இல்லாமல் கொடுக்குறது அப்படிங்கிறதே வந்து மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். இப்போ எப்படி செய்கூலி இல்லாமல் நீங்கள் எப்படி தரீங்க? இது நைன் ஒன் சிக்ஸ் தங்கத்தை வெறும் போர்டு ரேட்டை மட்டும் போட்டுட்டு ஜிஎஸ்டி மட்டும் வாங்கிட்டு நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? இதில் ஏதாவது நீங்கள் வந்து ஏமாத்துகிற வேலை இருக்கா? மறைமுகம் சார்ஜ் எதுவும் வைக்கிறீங்களா? இது நல்ல கேள்வி. எல்லாத்துக்கும் இந்த சந்தேகம் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்கணுங்கிறத வந்து கான்செப்டாக வச்சு தான் நம்ம இந்த பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி கான்செப்ட்டு சேதாரம் இல்லாமல் கொடுக்கணும்னு வச்சுருக்கோம். ஒரு சில நகைக்கு நம்மளால் செய்கூலி இல்லாமல் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில நகை கொடுக்க முடிஞ்சுது. அதனால தான் வந்து நம்ம ஒரு சில நகைக்கு தான் நாங்கள் அந்த செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறோம். மற்ற நகைக்கெல்லாம் வந்து செய்கூலி மினிமமாக போட்டுக்கிறோம். ஆஃபர் டயத்தில் எல்லாத்துக்கும் எல்லா நகைக்குமே செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுத்துருக்கோம். இப்போ கடந்த மாதம் கூட நாங்கள் பார்த்திங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுத்துருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு ஸ்கேம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருள் எடுக்கும் போது நம்ம அதில் எவ்வளோ பணம் மிச்சப்படுத்தும் பார்க்க பார்க்கணும். நீங்கள் நம்ம இந்த ஆஃபரில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஒரு இப்போ பவுனுக்கு எவ்வளோ மிச்சப்படுத்துகிறோம் அதை பார்க்கணும். இதில் ஸ்கேமுங்கிறது இதில் வரவே வராது. நம்ம ஏமாத்துறோங்கிறது இதில் எல்லாம் கிடையாது. நம்ம உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நம்ம இதை ஒரு ரெண்டு மாதம் கழித்து நகை வாங்கிக்கோன்னா இது ஏதோ நம்ம ஸ்கேம் பண்ணுறோன்னு யோசிக்கலாம். கையோட பணத்தை தரீங்க, கையோட நகையை கொடுக்குறோம். இதில் வந்து நம்ம ஏமாற்றுறதுக்கோ ஸ்கேம் பண்ணுறதுக்கோ வேலை இல்லை. உங்களுக்கு லாபம். நீங்கள் ஒரு நகை எடுக்கும் போது நம்ம இதில் எவ்வளோ மிச்சப்படுத்துகிறோம் அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இதை வந்து நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து வாங்குறது கிடையாது. நான் நீங்கள் பணம் தரீங்க, உடனே வந்து உங்களுக்கு நான் நகையை கொடுத்துட்றோம். இதில் எந்த ஒரு ஏமாற்று வேலையோ மறைமுக கட்டணமோ எதுவுமே கிடையாது. ஒரு சில நகைக்கு நான் செய்கூலி போடுறோம். ஆனால் ஆஃபர் டைம்னு வந்தால் எல்லா நகைக்குமே நாங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் தரோம். இது வந்து உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்களை எங்களால் மேக்ஸிமம் என்ன ஆஃபர் கொடுக்க முடியுமோ பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஆஃபர் வெளியில் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் நகை எடுக்கும் போது எவ்வளோ சேவிங் பண்ணுறீங்கன்னு பாருங்கள், அவ்வளோதான்.
தங்க நகைக்கான சீட்டு எப்படி போடுறது, அப்படி எந்த மாதிரி சீட் போட்டால் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் சார்?
இப்போ நம்மள்ட்ட ஒரு மூணு விதமான ஸ்கீம் இருக்குமா. இப்போ பத்து மாதம் வந்து ஸ்கீம் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது செய்கூலி உங்களுக்கு வராது. அதில் ஜிஎஸ்டி கட்டிட்டு எந்த நகை எடுத்தாலும் செய்கூலி இல்லாமல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பதினஞ்சு மாதம் ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா செய்கூலி வராது, ஜிஎஸ்டி வந்து நம்ம ஏஜிஎஸ்ஸே ஏற்றுக்கும். இன்னொன்று இருபது மாதம் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் போனஸ் கொடுப்போம். ஆனால் அதில் வந்து நீங்கள் செய்கூலியும் ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது மூணு விதமான ஸ்கீம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து எங் வெளியே எங்கேயுமே இந்த இந்த ஸ்கீமில் நம்மள்ட்ட கிடையாது. இந்த ஸ்கீம் வந்து வேறு எந்த கடையிலையும் கிடையாது. நம்மள்ட்ட தான் அந்த ஸ்கீம் இருக்குது. நல்ல ஸ்கீமு, நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம்.
தமிழ்நாட்டில் ஒரு சில நகைக்கடைக்காரவங்கலாம் அவங்களோட கஸ்டமர்ஸை ஏமாற்றிட்டு அவங்களோட சீட்டு பணத்தெலாம் எடுத்துகிட்டு ஓடிடுறாங்கன்னு சொல்லி நம்ம டெய்லி நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கப்போ எப்படி வந்து உங்களை நம்பி நாங்கள் சீட்டு போடுறது சார்?
உங்கள் சந்தேகம் கரெக்டு தான். இப்போ வந்து நகை சீட்டு ஆரம்பித்து அது நிறைய பேர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், கரெக்டு. இப்போ இதே வந்து நம்ம சேதாரம் இல்லாமல் கொடுக்கும்போது எப்படி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற சந்தேகத்தோடு தான் நம்ம இருக்கோம். அதில் வந்து நம்ம சேமிப்பு இவங்கள்ட்ட போடலாமா அப்படிங்கிற சந்தேகம் சரியானது தான். இப்போ ஏஜிஎஸ் நகர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷமாக நாங்கள் வந்து வேறு பேரில் நடத்திட்டு இருந்தோம். இப்போ நாலு வருஷமாக ags Thangamaaligainட்டு நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே இருந்ததில்லை. அதாவது வந்து மக்கள் கேட்டோன்னே நம்ம வந்து நகை கொடுக்குறது அவ்வளோ ஒரு நம்பிக்கையான வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் அந்த ஏஜிஎஸ்ஸை. ஒரு சந்தேகமும் வேண்டியதில்லை. ஏன்னா நாங்கள் மெயின் கான்செப்ட் வந்து நகை செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறது. இந்த சிட்டு வந்து அடிஷ்னல் உங்களுக்கு வந்து அதில் எவ்வளோ மிச்சப்படுத்தலாம் என்ன, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா மொத்தமாக நகை பணத்தை கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி அதில் வந்து மேற்கொண்டு என்ன பெனிஃபிட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த நம்ம நகை சீட்டை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் எந்த பயமும் உங்களுக்கு வேண்டியதில்லை. நாங்கள் வந்து ஒரு நம்பிக்கையான நிறுவனம் தான். மதுரை கடையை நாங்கள் க்ளோஸ் பண்ணும்போது கூட எல்லா மக்களையும் கூப்பிட்டு கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்து வந்தோம். அதனால் வந்து எந்த பயமும் இல்லை. நாங்கள் ஒரு மாதம் டைம் சொல்லியிருந்தோம். அவங்க ஒரு பத்து இருபது கஸ்டமர் வரல. ஆனால் மேற்கொண்டு ஒரு மூணு மாதம் இருந்து அவங்கள்ட்ட நகையை கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்தோம். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக நம்ம திருச்சி ஏஜிஎஸில் நகை சீட்டு நீங்கள் போடலாம்.
ஏன் சார் மதுரை கடையை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க?
ம மதுரை கடையை வந்து நாங்கள் ஆரம்பித்து கொஞ்சம் நல்லா க்ளோஸ் பண்ணோம். இதனால் நிர்வாக காரணங்களுக்காக. மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏஜிஎஸ் ஆரம்பித்த நோக்கமே வந்து ரொம்ப குறைஞ்ச லாபம், மக்களுக்கு பெனிஃபிட், ஒரு நகை எடுக்கிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணுங்கிற கான்செப்டில் தான் மெயின் கான்செப்டே எங்களுக்கு அதுதான் ஏஜிஎஸோட கான்செப்ட்டு. இப்போ நம்ம மதுரையில் கடை ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நிர்வாக செலவுகள் அதிகமாகுது. ஏன்னா நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு சில செலவினாலும் நம்ம குறைக்கிறோம். இதே வந்து நம்ம ஒரு பிரான்ச்சுன்னு போடும்போது செலவுகள் அதிகமாகுது. இதில் வந்து நம்ம எதில் நம்ம ஜாஸ்தி வைக்கணும், மறுபடியும் நம்ம வந்து எங்கே போகிறோம், சே செய்கூலியை கூட வைக்கணும், இல்லை வந்து வேறு காரணங்களை மறைமுகமாக ஏதாவது சார்ஜ் பண்ணணும். நீங்கள் கேட்டிங்களா மறைமுக கட்டணம் ஏதாவது இருக்கான்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். அப்போ வந்து நம்ம என்னன்னா, இது கான்செப்ட்லும் நம்ம கடை நம்ம மாறுது. ஏஜிஎஸோட கான்செப்டே மெயின் வந்து நம்ம கம்மியாக கம்மி லாபத்தில் கொடுக்கணும், மக்களுக்கு அதிக பயன் இருக்கணும், அவங்க அதிக லாபம் பார்க்கணுங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதுலேருந்து நம்ம விலகி போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் பார்த்தோம், சரி இது வந்து நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு மதுரை கடை ஆரம்பித்து நம்ம ஒரு மூணு மாதத்துலேயே முடிவு பண்ணிட்டோம், இது நம்மளால் முடியாது அப்படி. எங்களுக்கு வந்து அதில் இப்போ கொஞ்சம் இழப்புகள் இருக்குது. அதில் இருந்தாலும் நம்ம கான்செப்ட்லேருந்து மாறக்கூடாது, அந்த காரணத்துக்காக மெயின் ரீசனாக க்ளோஸ் பண்ணது. மூணு மாதத்துல நம்ம முடிவு பண்ணிட்டோம். என்ன பண்ணோம், ஒரு அஞ்சாவது மாதத்துலேயே அலௌன்ஸ் பண்ணிட்டோம், இது மாதிரி வந்து நாங்கள் கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறோம், அதனால் நீங்கள் சிட்டு போட்டவங்களாம் வந்து நகையை எடுத்துக்கோங்க, இல்லை பணமாக வாங்கிக்கோங்க, உங்களோட அமௌண்ட்டை வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ண ரெடியாக இருக்கணும். டெய்லி நாங்கள் கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி அவங்கள கூப்பிட்டு நாங்கள் டைம் சொன்னது ஒரு ஒன் மந்த்து சொல்லியிருந்தோம். வெயிட் பண்ணி ஒரு த்ரீ மந்த் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு முடிச்சுட்டு தான் நம்ம வந்து திருச்சிக்கு வந்தோம். அது இது எதுக்காகனா நம்ம மெயின் வந்து இந்த கான்செப்டை மீறக்கூடாது, நம்ம வந்து அதிக லாபம் மக்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக தான், நம்ம கம்மி பெனிஃபிட்டில் கடையை நடத்தணுங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம கான்செப்ட் மாறிடுங்கிறதான் அந்த கடையை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம திருச்சிக்கு வந்துட்டோம்.
பொதுவாகவே நகைக்கடையில் ஆஃபர்னால் சேதாரத்தில் இருபது பர்சன்டேஜ் ஆஃபர், இல்லை பவுனுக்கு ஆயிரம் ஆஃபர், அந்த மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். முற்றிலுமே செய்கூலி சேதாரம் இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. அப்படி இருக்கப்போ நீங்கள் வெறும் கல் நகைகள் இல்லை எனாமல் நகைகள் இந்த மாதிரி மட்டும்தான் விற்பனை பண்ணுறீங்களா சார்?
கரெக்டு தான். இப்போ ஆஃபர்னாலே எல்லாத்துக்கும் என்ன சந்தேகம் வருதுன்னா, இதில் வந்து ஏதாவது கல் நகை வச்சு கொடுப்பாங்களா, எனாமல் வச்சு தான் கொடுப்பாங்க, நம்ம வந்து பிளெயின் நகைலாம் இதில் எடுக்க முடியாது, அப்படி கிடையாது. இப்போ ஏஜிஎஸில் வந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. செயினுக்கு ஒரு சில பொருள்கள்லாம் வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, இப்போ இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. அப்போ செயினில் வந்து நம்ம எங்கே கல் வைக்க முடியும், எனாமல் வைக்க முடியும்? இது வந்து பிளெயின் நகை இருக்குது, கல் நகை இருக்குது, எனாமல் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறதான். ஆரம் நெக்லஸில் பிளெயினும் இருக்குது, கல் நகையும் இருக்குது.
உங்களுக்கு வந்து எது வேணுமோ அது நீங்கள் வந்து டிசைன் செலக்ட் பண்ணி தே தேர்ந்தெடுக்கலாம். செயினுக்கு வந்து எந்த நகைக்குமே செயினில் கல் எனாமல் கிடையாது, பிளைன் நகை தான். அதனால் பயம் இல்லை. நம்ம ஏஜிஎஸில் வரும்போது உங்களுக்கு எவ்வளோ மிச்சப்படுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பொருளை பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வா ஒரு வாட்டி வந்து நம்ம கடையில் பொருளை பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டு, இதனால் வந்து நம்மளுக்கு காசு மிச்சப்படுதா, இந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் நகை எடுக்கிற எடுக்காத அன்றைக்கி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். வந்தால் எடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம ஒரு பொருள் எடுக்கும் போது ஒரு நாலு இடத்துல விசாரித்து தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் ஏஜிஎஸ்லேயே வந்து ஒரு வாட்டி விசாரிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பவுனுக்கு வந்து ஒரு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கண்டிப்பாக மிச்சப்படும். நம்மளோட ஸ்லோகன் என்னென்னா சேதாரத்தை சேமிப்பாக்குங்கள்ன்ட்டு தான். ஒரு சில ஆஃபர் போடும்போது சேதாரத்துடன் செய்கூலியும் சேர்த்து சேமிப்பாக்குங்கள் சொல்கிறோம். வாங்க, உங்கள் பணத்தை வந்து மிச்சப்படுத்துங்க.
உங்களோட எல்லா சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். பவுனுக்கு எட்டாயிரம் வரைக்கும் சேமிக்கலாம்னு சொல்கிறீங்க. இது எப்படி சாத்தியமாகுன்றதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா சார்?
கரெக்டு தான். இப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் சேமிங்கள் நாங்கள் சொல்கிறோம். இது எப்படி நம்ம எப்படிங்க ஏழாயிரம் எட்டாயிரம் எப்படிங்க சே சேமிக்க முடியும் அப்படிங்க கரெக்டு தான். அதாவது வந்து நம்ம சேதாரம் கொடுக்குறது பார்த்திங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஏஜிஎஸில் பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லைங்க ஜீரோ பர்சன்ட் ஆயிடுது.
மேக்ஸிமமே எங்கள்கிட்ட நானூற்றம்பது தான். நூறுரூவாலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் வைக்கிறோம்.
அப்போனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து இப்போ பத்தாயிரம். இப்போ நாங்கள் மாற்றணும். எட்டாயிரங்கிறதே நாங்கள் கம்மியாக சொல்லிகிட்ருக்கோம். இப்போ ரேட்டு என்னால பத்தாயிரம் வரைக்கும் சேமிக்கலாங்கிறத சொல்லணும். உங்களுக்கு வந்து எட்டாயிரம் வரைக்கும் மினிமம் கண்டிப்பாக சேமிக்க முடியும் உங்களால். நீங்கள் வந்து ஒரு ஆரம் நெக்லஸ் ஏதோ ஒன்று எடுக்கிறீங்க, இல்லை ஸ்டெட்டு ரிங்கு ஏதோ எடுக்கிறீங்கன்னா நம்ம ஏஜிஎஸில் வந்து
இரநூத்தம்பது ரூபாலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் எடுத்துக்க முடியும்.
அப்புறம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு அதை வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வரும். இதே நீங்கள் வெளியே எடுக்கும் போது ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட்டு இல்லை இருபது பர்சன்ட்டு பதினெட்டு பர்சன்ட் வரும்போது நீங்கள் இன்றைக்கி ரேட்டு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். மினிமமாக உங்களுக்கு ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நம்ம நான் ஏஜிஎஸில் சேமிக்க முடியும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தா நம்ம தெரிய முடியும். நம்ம வந்து எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்க, கேள்வி கேட்குறீங்க, கரெக்டு, எல்லாம் அங்கேருந்தே நம்ம பதில் சொல்கிறது, நாங்கள் நிறைய பதில் சொல்லிகிட்ருக்கோம் இந்த மாதிரி தரோம் அப்படின்ட்டு. பட் ஒரு வாட்டி நீங்கள் நேரில் வாங்க. திருச்சியில் இருந்தீங்கன்னா பக்கம் தான், இல்லை வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பத்து பவுன் இருபது பவுன் எடுக்கணும், ஒரு கல்யாணத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நேரில் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஏஜிஎஸில் எடுத்திங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கண்டிப்பாக சேவிங் இருக்குங்க.
தங்கத்துக்கு மட்டும்தான் இவ்வளோ ஆஃபர்ஸா சார், இல்லை உங்கள் ஷாப்பில் வெள்ளிக்கும் நீங்கள் ஆஃபர்ஸ் ஏதாவது கொடுக்குறீங்களா?
இப்போ ஏஜிஎஸில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது எடுத்தாலுமே உங்களுக்கு மிச்சம்தான். இப்போ ஏஜிஎஸில் நீங்கள் தங்கம் எடுத்தால் எப்படி நாங்கள் சேதாரம் இல்லைங்கிறோமோ, ஒரு சிலங்க செய்கூலி இல்லைங்கிறோமோ, அதே மாதிரி வெள்ளிக்கு வந்து எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு செய்கூலியும் கிடையாது, சேதாரம் கிடையாது. ஒரு சில சமயம் நாங்கள் வந்து ஆஃபர் வெள்ளிக்கு போடுறோம். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் மார்க்கெட் ரேட்லேருந்து அஞ்சு ரூபா லெஸ் பண்ணி தருவோம். அந்த ஆஃபர் நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ இல்லை, கண்டிப்பாக மறுபடியும் போட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அஞ்சு ரூபா அந்த மிச்சம், அதில் வந்து செய்கூலியும் கிடையாது, சேதாரம் கிடையாதுங்கிற ஆஃபரும் அது எப்போவுமே இருக்குது நம்ம ஏஜிஎஸில் வெள்ளிக்கு. ஒரு சில சமயம் நாங்கள் ஆஃபர் போடும்போது வெள்ளிக்கு வந்து ஆஃபர் போடுவோம். அப்போ வந்து ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாங்கும்போது கிலோவுக்கு வந்து நம்ம ஐயாயிரம் லெஸ் அது கொடுப்போம். அதுலேயும் உங்களுக்கு சேவிங் இருக்குது. அது ஆஃபர் டயத்தில் வரும். அது நீங்கள் நம்ம ஏஜிஎஸ் அந்த சோசியல் மீடியா அந்த பேஜை வாட்ச் பண்ணிங்கன்னா அந்த ஆஃபர் ரொம்ப கண்டிப்பாக வந்தீங்கன்னா அது கிலோவுக்கு ஒரு ஐயாயிரரூவா நீங்கள் கண்டிப்பாக மிச்சப்படுத்தலாம். அதனால் வந்து வெள்ளிக்கு வந்து மற்ற கடையோட வெள்ளி எடுக்கும்போது உங்களுக்கு காசு வந்து மிச்சப்படும்.
ஆஃபர்னாலே தரம் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றது தான் மக்களோட கருத்தாகவே இருக்குது. அப்படி இருக்கப்போ நீங்கள் இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்குறப்போ உங்களோட நகைகள் எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் நகைகளாக நீங்கள் வந்து ஹால்மார்க்கோடு தான் இந்த நகைகளெல்லாம் வந்து விற்பனை செய்கிறீங்களா சார்?
ஆஃபர்னாலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ இவங்க கொடுக்குற நகை வந்து தரம் இருக்கா? ஏன்னா வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம சிறுக சிறுக சேர்த்து தான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். இப்போ வாங்குகிற நகை வந்து அதில் நாளைக்கு எங்கேயோ நம்ம கொடுக்க போகிறோம், இல்லை எங்கேயோ அடகு வைக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த நைன் ஒன் சிக்ஸ் இல்லைன்னா என்ன ஆகுறது, நம்ம கொடுத்த பணம்லாம் வீணாக போயிருமே அப்படிங்கிற ஒரு பயம் வாஸ்தவம் தான். நம்ம ஏஜிஎஸில் ஹெச்யூடி நகை தான் விற்கிறோம். நைன் ஒன் சிக்ஸ் ஹெச்யூடி போட்ட நகையை தான் விற்கிறோம், ஹால்மார்க் பண்ணி. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை. நம்மள்ட்டே கேரட் மீட்டர் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. நைன் ஒன் சிக்ஸ்னால் அதில் ஹால்மார்க் முத்திரை இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம கேரட் மீட்டர்லேயும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம், பயமே இல்லை.
உங்களோட கமெண்ட் செக்ஷன்லாம் நாங்கள் வந்து ரீட் பண்ணோம். நிறைய மக்கள் வந்து சார் சென்னையில் ஷாப் ஓப்பன் பண்ணுங்கள், கோயம்புத்தூரில் ஷாப் ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருக்கா சார்?
ஏற்கனவே நான் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியிலே ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து வெளியூரில் வந்து கடை வைங்க, சென்னையில் வைங்க, கோயம்புத்தூரில் வைங்க அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டுட்ருக்காங்க நம்ம சோசியல் மீடியா பேஜ்லேயே. இப்போ நம்ம வந்து அதான் நம்ம கான்செப்டே என்னென்னா குறைந்த லாபத்தில் கொடுக்குறது தான். இப்போ நம்ம பிரான்ச்சஸ் அதிகமாக போகணும் அப்படின்னா நம்ம செய்கூலி ஜாஸ்தியாக போடணும், இல்லைன்னா மறுபடியும் நாங்கள் சேதாரங்கிற மாதிரி அந்த இதில் போகணும். அந்த அது அந்த கான்செப்ட் போகக்கூடாது அப்படின்ட்டு தான் நம்ம ஒரு பிரான்ச்சு தான் திருச்சியில் மட்டும்தான் நம்ம கடை. நீங்கள் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் வெளியூரில் கோயம்புத்தூரில் இருக்கீங்க, நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா நீங்கள் திருச்சியில் வந்து எடுக்கும்போது நீங்கள் ஒரு பத்து பவுன் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பவுனுக்கு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் மிச்சப்படும். ஒரு பத்து பவுன் எடுத்திங்கன்னா ஐ ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் கூட மிச்சப்படும். நீங்கள் வந்து கண்டிப்பாக திருச்சியில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஊர்லேயும் நம்ம இப்போ பிரான்ச்சஸ் போடுற ஐடியா கிடையாது, ஃப்யூச்சர்லேயும் கிடையாது. திருச்சியில் மட்டும்தான் நம்ம ஏஜிஎஸ்
சார் இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி, இது எங்களோட பர்சனல் கேள்வியும் கூட. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் நீங்கள் கொடுத்துட்ருக்கப்போ மற்ற நகைக்கடைக்காரங்கள்ட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது ட்ரிகர் இருக்கா? ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
இதாம்மா. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண தான் வந்திருக்கோம். இப்போ அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் இருக்காங்க. இப்போ அவங்களும் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, நாங்களும் அந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அவங்க அவங்கள வந்து நம்ம வந்து எதையுமே அவங்க வந்து குறை, அவங்க தப்பாக விற்கிறாங்க எப்படியுமே நம்ம வந்து எந்த இதுலேயும் சொன்னதில்லை. அதனால வந்து எனக்கு இது வரைக்கும் வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ இல்லை வந்து ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோ இது வரைக்கும் யாரும் கேட்கல. ஏன்னா அது வந்து ஒரு நம்ம என்ன பண்ணுறோம்னா எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்கோம். நம்மளால் முடியுது கொடுக்குறோம். அவங்க முடிஞ்சிச்சுன்னா கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா அவங்க அவங்க என்ன கான்செப்டோ கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்ததில்லை, இது இன்னும் மட்டும் வராது. ஏன்னா வந்து நம்ம கஸ்டமரை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் ஒழிய மற்ற கடைக்காரங்க இப்படி இது மாதிரி தப்பு பண்ணுறாங்க அவங்கள்ட்ட போகாதீங்க அப்படின்னு நம்ம வந்து இது வரைக்கும் சொல்லலை, சொல்ல போகிறதும் கிடையாது.
நீங்கள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, ஆனால் இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் பல்காக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுப்பீங்களா, இல்லை சின்ன சின்ன பொருள் எடுத்தாலுமே இந்த ஆஃபர்ஸ் வந்து நம்ம ரெடீம் பண்ணிக்கலாமா சார்? இங்கே
நம்மள்ட்ட வந்து நீங்கள் அரை கிராம் எடுத்தாலும் சரி, நீங்கள் நூறு கிராம் எடுத்தாலும் சரி, ஒரே இதுதான், சேதாரம் எதுக்குமே கிடையாது. செய்கூலி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் ஆஃபர் போகிற டயத்தில் எல்லாத்துக்குமே செய்கூலி சேதாரம் கொடுத்துருவோம். குறிப்பிட்ட நகைங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நகைகள் இருக்கும், அதுக்கு செய்கூலி சேதாரம் கொடுத்துருவோம். ஆனால் எப்போவுமே எங்கள்கிட்ட சேதாரம் கிடையாது. நீங்கள் நூறு மில்லி எடுத்தாலும் சரி, மூக்கத்தி எடுத்தாலும் சரி, நீங்கள் பெரிய ஒட்டியான வரைக்கும் எந்த ஒரு பெரிய பொருள் எடுத்தாலும் சரி, எதுக்குமே சேதாரம் கிடையாது. செய்கூலி மட்டும் தான் இருக்குது. அதுவும் ஆஃபர் டயத்தில் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேணாம். நூறு மில்லி எடுக்கிறனால எங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
நகை அப்படின்றது நிறைய மக்களோட கனவாகவே இருக்குது. ஒரு ஒருத்தரும் சிறுக சிறுக சேர்த்து இந்த தங்க நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏஜிஎஸை தேடி வரப்போ நீங்கள் உங்கள் ப்ராஃபிட்டை வந்து பொருட்படுத்தாமல் எப்படி குறைந்த லாபத்தில் மக்களுக்கு வந்து ஒரு குவாலிட்டியான பொருள் கொடுக்குறோம் அப்படின்ற உங்களோட கான்செப்ட் வந்து ரொம்பவே பாராட்டத்தக்கது. ஸோ கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து மேலும் மேலும் வரதான் எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். இவ்வளோ நேரம் மக்களுடைய கேள்வி எல்லாத்துக்குமே பொறுமையாக தெளிவான பதிலை வந்து ரொம்ப பேஷன்ஸோடு கொடுத்துருக்கீங்க. ஸோ அதுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி sir. Thank you so much.
தங்கத்தை உண்மையா நேசிக்கிறவங்க தங்கம் வாங்க AGS Thangamaaligai தான் போவாங்க.
சேதாரம் சேமிப்பாகும் புதிய கணக்கு உந்தன் நகையிலே. AGS Thangamaaligai.
சேதாரத்தை சேமிப்பாக்கும் AGS Thangamaaligai, Trichy.